ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி முளை கட்டின பச்சை பயிறு மூக்கடலை ரெண்டுமே வச்சுருக்கோம் பாருங்கள். குழம்பு செய்ய போகிறோம். இது சில பேர் பச்சையாக சாப்பிட மாட்டேங்கிறாங்களா, சரி குழம்பு சத்து, புரத சத்து, கார்போஹைட்ரேட் இருக்குதுல. இது வந்து தலைவலி அதுக்கும் நல்லது. இது இது பண்ணி வச்சுருக்கிறேன், உரித்து வச்சுருக்கேன். பூண்டு, இஞ்சி இதெல்லாம் இப்போ வந்து கடாயில் வச்சு லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலாம், போதும். இது சும்மா நல்லா வறுத்து எடுக்கிறதுக்கு மட்டும். சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு வறுத்துக்குவோம். ஏலக்காய் 2, பட்டை, கிராம்பு, காஞ்ச மிளகாய் வந்து பச்சை மிளகா. இது மிகவும் பயனுள்ளது. இது அவ்வளோ சத்தான பொருள். இது பச்சை பயிரில் அவ்வளோ ஒரு சத்து. இது கூடவே கொஞ்சம் தேங்காய், இதில் இப்போ பச்சை வாடெல்லாம் போயிடுச்சு. இதை கொஞ்சம் வந்து ஸ்டவ் கம்மி பண்ணிக்கிடுங்க. கம்மி பண்ணிவிட்டு எடுத்து வேறு பாத்திரத்தில் போட்டுருங்க. எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வதக்கி வச்சதெல்லாம் ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்குறோம். அரிசி உளுந்து வருஷம் இது வேணாலும் வச்சுக்கலாம். புழுங்கல் அரிசி போடலாம், பச்சை அரிசி போடலாம், எது வேணாலும் பரவாயில்ல. கூடவே கொஞ்சம் சோம்பு போடுங்க. சீரகம், மிளகு வறுத்துடலாம். அது அப்புறம் அதிலே வந்து நாங்கள் வந்து வீட்டில் அரைச்சி வச்ச மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூனு, தனியாத்தூள், மிளகாத்தூள் போட்டுடலாம்.
இப்போ அரைச்சிட்டு வந்துடலான்னு சொல்லுங்க.
இப்போ மிக்சர் ஜாரில் போய் பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கோம். அதில் இதோடு வச்சு நல்லா வேக விட்டுறலாம். அதை இது வந்து வேகணும் வச்சுருக்கோம். இப்போ அதை இப்போ நம்ம வறுத்து வச்சோம்ல, அதை போய் அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மூடியை திறந்துடலாம். நல்லா பச்சை பயிறு இதெல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்க. அதை இதில் போட்டுருவோம். அதில் இந்த மசாலா எல்லாத்தையும் இதில் போட்டுருங்க. நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் அவ்வளோ போட்டுக்கிறீங்க. தேவையான அளவு உப்பு. இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சு. அது இதை கீழே எடுத்து வச்சுருங்க. அதை வந்து நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கிறேன். போட்டுருங்க. அதை 2 பட்டை, ஒரு பெரிய போட்டுருங்க. ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் கருவேப்பிலை. தக்காளி எல்லாம் போட்டுருங்க. நல்லா வெந்து வந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு குழம்பு பண்ணிட்டு முளை கட்டின பச்சை பயிறு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ மல்லி சத்தானது. சாப்பிட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு எனக்கு எப்பயுமே தேவை. நன்றி, வணக்கம்.